வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், நாற்று விடுதல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், கட்டிட பணிகள், வண்ணம் பூசுதல், சாலை பணிகள் மற்றும் அனைத்து வானிலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து பணிகளுக்குமான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஐந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே அறுவடை. அறுவடையை பொறுத்த வரைக்கும் டெல்டாவிலே பெரும்பாலும் அறுவடை நிறைவடைந்து விட்டது. இன்னும் ஒரு சில இடங்களில் இருந்தாலும் மிக குறைந்த பரப்பில் தான் இருக்கிறது. டெல்டாவை விட இன்னும் பல இடங்களிலே அறுவடை பல மாவட்டங்களில் இருக்கு. குறிப்பாக கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிறது. நெல் அறுவடையை காட்டிலும் உளுந்து மற்றும் எள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்க ஒரு சில இடங்கள்ல. இந்த நிலையில மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பெரிதாக இல்லை என்றாலும் அறுவடை தானியங்களை கூட பாதுகாத்துடுவீங்க. வைக்கோல் போன்றவற்றுக்கு நனைக்கும் அளவிலே மாலை இரவு மழைப்பொழிவு சனி ஞாயிறு இன்றைக்கும் நாளைக்கும் ஆங்காங்கே இருக்கிறது உறுதியாக. பல இடங்களை ஒதுக்கும், ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவு இருக்கும். அந்த மழைப்பொழிவு வட உள் மாவட்டம், வடகடலோர பகுதிகளில் மற்றும் தென் உள்பகுதி, அதாவது சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, மதுரை வடக்கு பகுதி, திண்டுக்கல் நத்தம் பகுதி, டெல்டாவில் ஆங்காங்கே என்று இன்றைக்கு மழை இருக்கு. சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி என்று அரியலூர், பெரம்பலூரிலிருந்து வட உள் மாவட்ட பகுதிகளில் வடகடலோரமும் ஆங்காங்கே மழை இருக்கு. இந்த மழைப்பொழிவு மாலையில் ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் மட்டும் இன்றைக்கும் நாளைக்கும். மாலை மூன்றிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள் தான் இந்த மழைப்பொழிவு. அதுவும் ஏதேனும் அரை மணி நேரம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இடம் மாறும். இந்த ரெண்டு நாள் தான் கொஞ்சம் பரப்பில் கூட, அதுக்கப்புறமும் மழை இருக்கும். திங்கட்கிழமையிலிருந்து, அதாவது ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரையும் மழை இருக்கும். ஆனால் மிக குறைந்த பரப்பில் இருக்கும். ஆனால் அறுவடை விவசாயிகள் அறுவடைக்கு ஏற்ற நாள் திங்களிலிருந்து, அதாவது ஏழிலிருந்து பத்தாம் தேதி வரை மிகச்சிறப்பாக இருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் மழை மாலையில இருக்கு என்பதை நினைவில் கொண்டு அறுவடை தானியங்களை எந்திரத்தோடு கொண்டு வந்து விடுவீர்கள். ஆனால் வைக்கோலை மீட்டெடுப்பதில் சற்று சிக்கல் சில இடங்களில் இருக்கும். ஆகவே விரைந்த அறுவடையை முடித்து வைக்கோலை சேமிக்க வேண்டும். இல்லாவிட்டால் திங்கட்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் அறுவடை செய்யுங்கள். ஆனால் பதினோராம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இது சாதாரணமாக இருக்கக்கூடிய மழை தான் பதினோராம் தேதிக்கு முன். பதினோராம் தேதியிலிருந்து இருக்கக்கூடிய மழை வளிமண்டல சுழற்சியும் இருக்கும். கண்டிப்பாக மாலை இரவில் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு இருக்கும். பதினொன்றாம் தேதியை விட பன்னெண்டு பரப்பில் கூடும், பன்னெண்டை விட பதிமூணு பரப்பில் கூடும், பதினாலு பதினைந்து பதினாறுலாம் நல்ல மழை இருக்கும். பரப்பில் கூடிய மழையும் பரப்பில் கூடிய மழையும் நேரத்தில் கூடிய மழையும் அளவில் கூடிய மழையும் பதினோராம் தேதியிலிருந்து இருக்கும். படிப்படியாக கூடும் நேரமும் அளவும் மழை பொழிவு அளவும் கண்டிப்பாக. அதை விட அடுத்த வாரம், அதாவது பதினொன்னிலிருந்து இருபத்தி இருபதாம் தேதி வரை இருக்கக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் இருபத்தி ரெண்டிலிருந்து முப்பது வரை இருக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதை விட ஆகஸ்டில் கூடுதலாக இருக்கும். ஆகவே இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்கள். ஆனால் மாலை இரவு தான் தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கான மழை. கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் தென்மேற்கு பருவமழை பொழியும். கணவாயிலே சாரல் வரும், காற்று பகுதியிலே மழை லேசாக இருக்கும், தூறல் இருக்கும். இவையெல்லாம் தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டிலே வெப்பச்சலனை மாலை இரவு மழை பொழிவாகத்தான் கொடுக்கும். இதில் சூரியன் குத்துக்கதிர் தெற்கே வரப்போகிறது. வரக்கூடிய ஆகஸ்ட் செப்டம்பரில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை அடைய போகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் வெயில் கூடியிருந்தாலும் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தொடங்கிவிட்டால் கொஞ்சம் வெயில் தெரியாது. ஆனால் மாலை இரவிலே மழைப்பொழிவு கண்டிப்பாக பரப்பிலும் அளவிலும் கூடியிருக்கும். ஆகஸ்ட் செப்டம்பரில் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மிகச்சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே மழைப்பொழிவு எப்பொழுது எங்கே எப்படி இவையெல்லாம் அறிந்து புரிந்து வேளாண்மைக்கு திட்டமிட வேண்டும். மாலை இரவு இடிமழைப்பொழிவு அறுவடைக்கு கொஞ்சம் இடையூறு ரெண்டு நாள் இருந்தாலும் பதினொன்றுலேருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்புன்னு சொல்லியிருக்கோம். அப்போ உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், இது இவற்றிற்கும் இது பொருந்தும். மாலையில் தான் மழை, கால் மணி நேரம் தான் மழை. முற்பகலிலே நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம், உலர்த்தலாம். ஆனால் நாற்று விடுதல் பணிக்கு மாலையில் மழை பொழிவு புதிதாக நாற்று விட்டிருந்தால் கூட்டும், அதாவது சேர்த்தும், ஒற்றுமத்த ஒரு இடத்துல சேர்க்கும், குவிக்கும், இது முளைப்பு திறனை பாதிக்கும். இதன் காரணமாக மாலையில் இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு மாலை அறிக்கை முன்கூட்டியே வழங்கப்படும். அதை பார்த்து வானிலை அறிந்து பாத்தியில நீர் கேட்க நீர் தேக்கி வைத்துக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நீர் தேக்கி வையுங்கள். கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கு. அதற்கு பிறகு கொஞ்சம் குறைவான பரப்பு தான். பதினொன்றாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்புக்கு மாறிவிடும் படிப்படியாக, புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே எல்லாமே புரிந்திருக்கும். அறுவடைக்கும் விதைப்பிற்கும் நாற்று விடுதலுக்கும் அதே போல் உலர்த்துதலுக்கும் பூச்சி விரட்டடித்தலுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உப்பளப்பணி. உப்பளப்பணியை பாதிக்கும் மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு ஏதும் இல்லை. இன்றைக்கும் நாளைக்கும் திருவள்ளூர் மாவட்டம் தடா ஆரம்பாக்கம் பழவேற்காட்டு பகுதிக்கும் மழை இருக்கு. அதே போல மரக்காணத்திற்கும் வாய்ப்பு இருக்கு.
வேதாரண்யம் பகுதிக்கு உறுதி இல்லை, மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் வேதாரண்யம் பகுதி எட்டுறதுக்கு இப்பொழுதைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த பதினோராம் தேதிக்கு மேல் வரக்கூடிய மழைப்பொழிவு வேதாரண்யம் பகுதிக்கு எட்டும். பதினோராம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதிக்குள் ஒரு நாளாவது வேதாரண்யம் பகுதி எட்டும். அடுத்தது இருபதாம் தேதிக்கு மேல் முப்பதாம் தேதிக்குள் ஒரு நாள் வேதாரண்யம் பகுதி எட்டும். ஒரு நாள் என்ன, இரண்டு மூன்று நாள் கூட எட்டலாம் இந்த மாத இறுதியில். அதே போல் ஆகஸ்டில் நல்ல மழை இருக்குது. ஆக மாதத்திற்கு ஒரு மூன்று அல்லது நாலு நாள் மழை வேதாரண்யத்துக்கு எட்டும். பிற நாள் எல்லாமே டெல்டாவின் உள்பகுதி, தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் என்று மழை இருக்கும். படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு தீவிரமடையும். ஆகவே கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் தான் இந்த வருஷம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர். ஆகஸ்ட்டை விட செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தான் அதீத மழைப்பொழிவுகள் இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா நிகழ்வு தெற்கு நோக்கி வரும். நிகழ்வு தெற்கே அமையும் பொழுது வளிமண்டல சுழற்சி, கடல் நீர் வெப்பம், நீரோட்டம் எல்லாம் சாதகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு மழைப்பொழிவு இந்த ஆண்டு செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் ப மூன்றாவது வாரம் வரைக்கும் கொடுக்கும். அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் சாலை போடுதல் பணி, சாலை போடுறதுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் மாலையில் மழை குறுக்கீடு இருக்கும், நாளை உறுதியாக இருக்கும். வரக்கூடிய ஏழிலிருந்து பத்தாம் தேதி வரை பெருசாக இடைவெளி இருக்கும், பெருசாக மழை இருக்காது, ஆனால் இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் பதினோராம் தேதிக்கு மேல் படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவு பரப்பும் அளவும் நேரமும் கூடும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். அனைத்து பொதுப்பணிகளுக்கும் இது பொருந்தும். முற்பகல் இடைவெளி இரண்டு நாட்களுக்கு இன்றும் நாட்களுக்கும் நாளைக்கும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மாலை இரவு அரை மணி நேர மழை. வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து பரவலான மழை இருக்குது, படிப்படியாக பரவலாகும். ஒதுக்குதல் இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் பொழியக்கூடிய மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.